அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்பில் இயல் 1 இருக்கு இல்லையா, அந்த இயல் 1இல் என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி வாழ்த்துன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அந்த தமிழ் மொழியுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அந்த பாரதியார் அவர்கள் பாடிய பாடலை நம்ம இங்கே பார்த்துருவோமா? பாடப்பகுதியில் கொடுத்துருக்கிறத என்னென்னு பாருங்கள். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே, சூழ்கலி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே, தொல்லை வினைத்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே, வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே, வானம் அறிந்த தனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. இதோடைய ஆசிரியர் யார்? பாரதி. அப்போ இதில் எதனா ஒரு இன்ஸ் வச்சுக்கோங்க. என்னென்னா கடைசியில் வாழியவே வாழியவே வந்தால் பாரதியார் இல்லையா, தமிழ்மொழியே தமிழ்மொழியேன்னு வந்திருக்கு இல்லையா, தமிழ்நாடே, அந்த மாதிரி ஹின்ஸ் எதனா வச்சு படிச்சுக்கோங்க. இதில் மீனிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிரந்தரம்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, நிரந்தரம்னா என்ன மீனிங்னா காலம் முழுவதும், சாரி காலம் முழுமையும்னு அர்த்தம். வைப்புனா நிலப்பகுதி, சூழ்களினா சூழ்ந்துள்ள அறியாமை இருள். நெக்ஸ்ட் பாருங்க, வன்மொழினா என்னன்னா வளமிக்க மொழி. வன்மொழினா என்ன? வளமிக்க மொழி. இசைனா புகழ். தொல்லைனா பழமை துன்பம்னு அர்த்தம். தொல்லைனா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பழமை துன்பம். தொல்லைனா நீங்கள் ஏதோ ஒரு இடையூறுன்னு நினச்சிக்காதீங்க. தொல்லைனா பழமை துன்பம். நெக்ஸ்ட் இந்த பாடல் பாரதியார் இல்லையா, அவர் பற்றிய ஒரு ஆசிரியர் குறிப்பு இங்கே பார்ப்போமா? பாருங்க.
அப்போ இந்த நூல் வெளி இருக்கு இல்லையா, இதோடைய ஆசிரியர் யாருன்னா பாரதியார் இல்லையா. அவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர்னு என பன்முக ஆற்றல் கொண்டவர் யாருன்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். ஓகேயா? இவர் பாருங்க, அடுத்த பாயிண்ட் பாருங்க. த சி சுப்பிரமணிய பாரதியார் பார்த்தீங்கன்னா அவர் இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர். அப்போ பாரதியாருடைய இதழ்கள் நடத்திய இதழ்கள்னு என்ன கேட்டாங்கன்னா இந்தியா, விஜயா அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் கவிதைகள் மட்டுமின்றி சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் இவர் என்னன்னா உரைநடை நூல்களையும் பல எழுதியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்திரிகையின் கதை, தராசு, அது அப்புறம் அதுக்கப்புறம் இல்லாமல் நூல்களையும் வசன கவிதைகளையும் சீட்டு கவிகளையும் எழுதியவர்ன்றாங்க. அதுக்கப்புறம் சிந்துக்கு தந்தை, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசன் இவரை புகழ்ந்துள்ளார். இது மட்டும் இல்லாமல் பாரதியாரை வந்து பாரதிதாசன் என்னென்னலாம் சொல்லி புகழ்ந்திருக்காருன்னா சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி புதிய அறம் பாட வந்த அறிஞன், மடம் பாட வந்த மறவன் அப்படிலாம் யார் சொல்லியிருக்கா? பாரதிதாசன் புகழ்ந்திருக்காரு. இப்போ நம்ம இந்த தமிழ் மொழி வாழ்த்துன்னு பார்த்தோம் இல்லையா? இந்த பாடல் எதுலேருந்து எடுத்திருக்காங்கன்னா பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பிலேருந்து தமிழ் மொழி வாழ்த்து என்ன நூலை எடுத்திருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்து பயன்பெறுத்துக்கோங்க. நன்றி. இந்த காணொளி நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.